திருப்பூரில் நான்கு சிலிண்டர்கள் வெடித்து நாற்பத்தி இரண்டு வீடுகள் தரைமட்டம். திருப்பூர் கல்லூரி சாலை எம்ஜிஆர் நகர் பகுதியில் சாயாதேவி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் நாற்பத்தி இரண்டு தகர கொட்டகை வீடுகள் அமைத்து வாடகைக்கு விட்டுள்ளார். இதில் வடமாநில தொழிலாளிகள் மற்றும் பிற மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கியிருக்கும் நிலையில் இன்று தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நான்கு சிலிண்டர்கள் வெடித்ததில் நாற்பத்தி இரண்டு வீடுகளும் தரைமட்டமானது. தொடர்ந்து போலீசார் சம்பவம் நடந்த இடத்தில் பொதுமக்களை அனுமதிக்காமல் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இதில் மூன்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களும் கருகி சேதமானது. சிலிண்டர் வெடிப்பு காரணமாக அருகில் உள்ளவர்கள் தங்கள் சிலிண்டர்களை பாதுகாப்பான இடங்களில் எடுத்து வைத்துள்ளனர். அது மட்டுமின்றி பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை எடுத்து வெளிப்புற பகுதியில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ, ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், உள்ளதான் இருக்கு, உள்ள ஸ்பாட்டுக்கே வந்துட்டேன்.
சார் ஒரு கிட்ட பத்து பன்னெண்டு வீடு எத்தனை வீடு மொத்தம்?
ஆ அவ்வளோ சார், உள்ள ஒரு இருபது வீடு இருக்குங்க சார். சார் வணக்கம் சார். சார் சார் பார்த்து பார்த்து வச்சுருங்க சார். கேஸ் கேஸ் ரெண்டு சிலிண்டர் எரிஞ்சிட்டு இருக்குங்க சார். இப்போ பத்து சிலிண்டர் சார், பத்து சிலிண்டர் பக்கம் ரெஸ்கியூ பண்ணி எடுத்து போட்டாச்சு சார் வெளியே.
சார் அந்த பக்கமும் அந்த பக்கம் போயிட வேண்டியது. இது வெடிச்சு அந்த பக்கம் போயிருக்கிறது. அங்க அங்க போக வருது பாருங்க.
இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு.
பாய்லர் கிடையாது இல்ல, இதுதானே
சிலிண்டர் தான்.
டேய் சிலிண்டர் இருக்குடா, பேசாம பாக்குறது இந்த பக்கம்.
நான் அங்கே சிலிண்டர் இருக்கு பாருண்ணா.
சிலிண்டர் ஒன்று இருக்குது.
ரெண்டு சிலிண்டர் இங்கே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வெடிக்காமல் இருக்கு.
இன்னும் சிலிண்டர்லாம் அங்கே ரெண்டு சிலிண்டர் தான். அங்கே ஒரு சிலிண்டர் இருக்குண்ணா, நான் பார்த்தேண்ணா.
எது?
கிட்டு மட்டும் போடுங்கடா, எவ்வளோ இருக்கும்?
அடிக்கிறாங்கப்பா.
தாராதேவி.
பாத்தே.
எல்லாம் எரிஞ்சு போயிடுங்க.